ஷீலாவுக்கு குழந்தை பொறந்துருச்சா, என்ன குழந்தை, பொண்ணா பையனான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரிம்மா, எல்லா விஷயம் சொல்கிறேன். இந்த குழந்தை பிறந்தா உங்ககிட்ட மூடி மறப்பான காதுக்கு கேட்கவும் நான் முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லுவேன், என் செல்லக்குட்டிங்கிட்ட தான் சொல்லுவேன். வணக்கம் செல்லக்குட்டிகளா, நான் மேரிமா பேசுகிறேன். ஷீலா வந்து மேட்டுப்பாளையம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் போடல. ஏன்னு கேட்டாக்கா மேட்டுப்பாளையம் ஆம்புலன்ஸ்லேருந்து கோயம்புத்தூர் கொண்டு போயிட்டாங்களாமா. நானும் ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்தேன், அவங்க ரெண்டு பேருமே எடுக்க மாதிரி இல்லை. அப்போ தான் இன்றைக்கி தான் தம்பி வந்து என்கிட்ட சொன்னிச்சு. சொல்லும்போது கோயம்புத்தூரில் தான் இன்னும் 2-3 நாளைக்கு என்ன மாதிரி டெஸ்ட்டெல்லாம் எடுக்கணுமாம்மா, ஸ்கேன் கீனெல்லாம் எடுத்துகிட்டு தான் 2-3 நாள் சென்று அனுப்புகிறேன் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்களே, பெரிய டாக்டர். ஷீலா நான் வரவானுக்கு சொல்லி கேட்டேன், நீ வர வேண்டாம் அப்படின்ட்டுச்சு. ஆனால் கோயம்புத்தூர் நீ இறங்கி எந்த பக்கம் திசை இல்லாமல் திப்பா திப்பான்னு முடியும். அது என்னமோ உண்மைதான் சாமி, படித்தவங்களும் அலமோதுரம். நான் போய் இந்த கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு எங்கே போய் அலமோதுவேன்னு எனக்கே தெரியல, என்னால் போக முடியல. அதுவும் வர வேணான்ட்டுச்சு. நீங்கள் ஏம்மா போய் பார்க்கலன்னு என்னையும் நீங்கள் பேசிடாதீங்க, இந்த வளகாப்புக்கு பேசின மாதிரி. ஆனால் நான் கேட்டேன் வரட்டான்னு கூட, இப்போ கூட சொன்ன ஆடெல்லாம் மூடி வச்சுட்டு கூட வர்றேன் அப்படின்னு வேண்டான்ட்டுச்சு. இன்னும் 2 நாள் ஆகுமாமா, வந்துடும். வந்த கடைசியில் ஷீலாவே நான் உங்களோட பேச சொல்கிறேன். எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஊர்லேயும் கேட்குறாங்க, ஷீலாவுக்கு குழந்தை பிறந்துச்சா, என்ன குழந்தை, பொண்ணா பையனான்னு கேட்டுட்ருக்குறாங்க. நான் சொன்னேன், என்ன குழந்தை பிறக்கலுமா, காய்ச்சலுக்குன்னு போனாங்க, அவங்க அட்மிட் பண்ணிட்டாங்க. காய்ச்சல்லாம் குறைஞ்சிருச்சான், இன்னும் டெலிவரிக்கு இன்னும் நாள் இருக்குது. அப்படி பிறந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லாமல் இருக்க மாட்டேன். நான் சொல்கிறேன்னாலே நெல்லை தம்பி சொல்லிடும் கண்டிப்பாக. ஆனால் ஷீலா 2-1 நாளில் வந்துடுவாங்க. வந்த கடைசியில் நான் பேச சொல்கிறேன். சரி சரிம்மா, எல்லா விஷயம் சொல்கிறேன். இந்த குழந்தை பிறந்தா உங்ககிட்ட மூடி மறப்பான காதுக்கு கேட்கவும் நான் முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லுவேன், என் செல்லக்குட்டிங்கிட்ட தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நான் இந்த அளவு உங்களை நான் பார்க்க முடியாது. ஆனால் எத்தனையோ பேர் ஆட்டுக்காட்டுலையும் கேட்குறாங்க, வீட்லேயும் கேட்குறாங்க, இப்போ ஷீலாவுக்கு என்னாச்சு, ஷீலாவுக்கு என்னாச்சு, கமெண்ட்லேயும் கேட்குறாங்க. ஷீலாவுக்கு பிடிக்காதவங்க கூட இப்போ கேட்குறாங்க, எப்படி இருக்குது, குழந்தை பிறந்துருச்சான்னு சொல்லி. பிடிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நிறுத்தி வண்டி நிறுத்தி கேட்டு போகிறாங்க. ஆனால் எப்படி இருக்குன்னு மீன் பிடிக்கிறவங்களாகட்டும், இந்த விறகு பொறுக்க வந்தவங்க கூட கேட்குற, என்னாச்சு பாப்பா குழந்தை பிறந்துருச்சா, என்னமாச்சு ஏதாச்சுன்னு. காய்ச்சல் தான் போனாங்க. இப்போ வந்து நிறைய டெஸ்ட் எடுக்க வேண்டியது, அது ஒரு வகையில் நல்லது தான். ஷீலா வீடியோ போடலன்னு சொல்லியிருந்தாங்க. கோயம்புத்தூர் பெரிய ஆஸ்பத்திரியில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய கெஸ்ட்டுங்க, நிறைய பாவம் பேஷண்ட்டுங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் முகம் படும் அப்படின்னா தெரிஞ்சும் தெரியாமல் அட்மிட் ஆகியிருப்பாங்க. அதனால் எடுக்கல. அவங்க வெளியில் வந்தது ஷீலாவை நான் பேச சொல்கிறேன். எனக்கு கண்ணுக்குள்ளே தான் இருக்குது, என்னால் என்ன பண்ணுறது, ஒரு பிள்ளை இல்லை, அப்படி இல்லாத குழந்தை இல்லை. அதனால் நான் வந்து கண்டிப்பாக உங்களோட பேச சொல்கிறேன். ஆனால் யாராவது பார்த்தீங்கன்னா கூட ஷீலாவுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் ஷீலாவையும் தம்பியும் பார்க்குறவங்க நிறைய பேர் ஷீலா பார்த்துக்கிறாங்க, ரொம்ப கேட்டுக்கிறாங்க, அது என்னாச்சு ஏதாச்சு, நீங்கள் மேட்டுப்பாளையத்துலேருந்து இங்கே வந்துக்கிறீங்க, குழந்தை பிறந்துச்சா, குழந்தை பிறக்கவா வந்துக்கிறீங்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஆனால் அவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, அம்மா என்னாச்சு, நாங்களாம் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு. ரொம்ப செல்விங்கிற பொண்ணுன்னா ரொம்ப நல்லாவே கேட்குதுன்னு, நான் பார்த்துக்கிறேம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அங்கேயே இருங்கன்னு. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் 100ல் ஒரு ஆளுக்கு தான் அந்த நல்ல உள்ளங்கள் வரும். நிறைய பேர் இருக்கிறாங்க ஷீலா பார்த்துக்கிறதுக்கு. இருந்தாலும் ஆனால் அந்த தைரியத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு போக முடியாது, எனக்கு கோயம்புத்தூரில் இறங்கிடுவேன். அதுக்கப்புறம் பெரிய ஆஸ்பத்திரி அப்போ போயிருந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணாவை அட்மிட் பண்ணும்போது. இப்போ வந்து கட்டடமே மாறிடுச்சு. ஆனால் நானும் போய் தித்துமுக்கு அழுகே தான் செய்வேன். எப்படி கேட்டு கேட்டு போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் ஷீலாவும் நல்ல தம்பி வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் போகலை. செல்லக்குட்டிகளா, நீங்கள் யாரும் ஷீலா பார்க்கணுன்னு ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, நான் பேச சொல்கிறேன்.